ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் 29 சனிக்கிழமை. கடமையை உதாசீனப்படுத்தாதீர் என்பதே நாம் இன்று தியானிக்க இருக்கும் தலைப்பு. உதாசீனம் என்றால் அலட்சியம். ஆங்கிலத்தில் சொன்னால் பலருக்கு அதன் அர்த்தம் உடனே புரியும். இன்டிஃபரன்ஸ், பாராமுகமாக இருத்தல் என்பதே உதாசீனத்தன்மை எனப்படுவது. நம் பிராரப்த கர்மம் முடிவு செய்யப்பட்டே தக்க சூழ்நிலையில் பிறப்பு நிகழ்கிறது. அந்த வேலைகள் நடப்பதற்கு நம் விருப்பு வெறுப்பு ஒன்றும் வேண்டாம். நம்மால் நடக்க வேண்டிய காரியங்கள் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் செய்தே தீருவோம். போர் புரிய மாட்டேன் என்று நீ சொன்னாலும் செய்தே தீருவாய் என்று அர்ஜுனனை பார்த்து பகவான் கிருஷ்ணன் சொன்னதன் அர்த்தம் இதுவே ஆகும். அர்ஜுனன் பஞ்ச பாண்டவர்களில் முக்கியமான வில்லாளன். குருட்சேத்திர யுத்தத்தில் கர்ணன் போன்றவர்களை போரில் வெல்வதற்காக பாசுபதாஸ்திரம் என்ற அஸ்திரத்தை சிவனிடமிருந்து பெற்றவன். 100 கௌரவர்களுக்கு இணையான எதிரி. அவன் ஒரு தனிநபர் அல்ல. அவனுடைய இருப்பு பாண்டவர்களுடைய மற்றும் கௌரவர்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியது. அப்படி இருக்க அவன் தன் கடமையிலிருந்து தான் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் தப்ப முடியாது. எனவே பகவான் கூறுகிறார், அர்ஜுனா, நீ போர் புரிந்தே தீருவாய் என்று. நம் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு முக்கியமல்ல. நாம் எதற்காக வந்திருக்கிறோமோ அதை செய்துதான் ஆக வேண்டும். செய்ய வேண்டிய காரியங்கள் தவிர்க்க முடியாது. அர்ஜுனனுடைய நான் என்னும் வியக்தி தனிப்பட்ட அர்ஜுனன் மட்டுமல்ல, அது பாண்டவர்கள், கௌரவர்கள், அந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் ஓர் அங்கம். அவனுடைய தனிப்பட்ட நான் எனும் அகந்தைக்கு இடமில்லை, விருப்பு வெறுப்புக்கும் இடமில்லை. அதாவது இது ஒரு செய் அல்லது செத்துமடி, டூ ஆர் டை என்ற சூழ்நிலை. ஆகவேதான் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கூறுகிறார், சத்திரியனான நீ உன் கடமையை செய், அதாவது போர் புரிவாயாக. போரில் வெற்றி பெற்றால் ராஜ்யத்தை அடைந்து அரச போகங்களை அனுபவிக்கலாம், அல்லது போரில் வீர மரணமடைந்தால் சொர்க்க பதவி கிடைக்கும். இதுபோன்று வாழ்வில் ஒரு கட்டம் வருமானால் முடிவு எதுவானாலும் அது சுப முடிவாகத்தான் இருக்கும். எனவே இரவின் மேல் பாலத்தை போட்டுவிட்டு, பாரத்தை போட்டுவிட்டு கடமையை செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு நாட்டின் ராஜா தனக்கு மன அமைதி வேண்டி ஒரு ஞானியை பார்க்க வந்தார். ஞானி கேட்டார், அரசாங்கம் சரியாக நடக்கிறதா?
ஆம் சுவாமி என்றான் அரசன். மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள் சுவாமி. அரசாங்கத்தையும் என்னையும் பெருமையாக பேசுகிறார்கள். பிறகு என்ன குறை என்று கேட்டார் ஞானி. தெரியவில்லை சாமி. நான் அரசாட்சியை துறந்து எங்காவது சென்று தவம் செய்ய போகிறேன் சுவாமி என்றான் அரசன். சரி, நாட்டை எனக்கு கொடுத்து விடுவாயா என்று கேட்டார் ஞானி. உடனே தயக்கமில்லாமல் கொடுத்து விடுவேன் என்றான் அரசன். பிறகு நாட்டை எனக்கு கொடுத்துவிட்டு நீ சாப்பாட்டிற்கு என்ன செய்வாய் என்றார் ஞானி. நான் வேறு எங்கேயாவது போய் வேலை செய்து பிழைத்துக் கொள்வேன் என்றான் அரசன். வேறு எங்கேயாவது போய் வேலை செய்வதற்கு பதிலாக என் பிரதிநிதியாக இருந்த நாட்டை ஆட்சி செய். நான் ஆண்டுக்கு ஒரு முறை வந்து கணக்கு வழக்குகளை எல்லாம் பார்க்கிறேன் என்று சொல்லி அரசரை அனுப்பி வைத்தார் ஞானி. அரசன் அரண்மனைக்கு திரும்பி ஞானியின் பிரதிநிதியாக ஆட்சி செய்தான். ஓராண்டு கழித்து ஞானி அரண்மனைக்கு வந்தார். அரசன் அவரை சிம்மாசனத்தில் அமர வைத்து கணக்குகளை காட்ட போனான். ஞானி அவரை தடுத்து, இப்போது எப்படி இருக்கிறாய் மன்னா என்று கேட்டார். மனம் அமைதியாக இருக்கிறது, ஒரு பிரச்சனையும் இல்லை சாமி என்றான் அரசன். உன்னுடைய மன அமைதியின்மைக்கு காரணம் புரிகிறதா அரசே? முன்பு இந்த அரசு உங்களுக்கு சொந்தமானது என்ற மமகாரமும் நீங்கள் மன்னர் என்ற அகங்காரமுமே அவற்றிற்கு காரணம். நான் எனது என்பவை இல்லாமல் எல்லாம் இறைவனுக்கு சொந்தம், நாம் அவன் பணியாளன் என்ற மனநிலையோடு ஆட்சி புரிந்து வாருங்கள், மன அமைதி நிரந்தரமாக இருக்கும் என்று ஆசீர்வதித்து ஞானி விடைபெற்றார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.